ஆவி உலகின் விதிகள். பூமியில் மீண்டும் பிறப்பதை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கிறீர்கள்? உங்களில் பெரும்பாலானோர் உங்கள் உலகில் பிறக்க விரும்பவில்லை. ஏனெனில் இங்கு ஆவியுலகில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். இது வினோதமானது, ஆனால் முற்றிலும் உண்மை. உயர்ந்த தளங்களில் இருக்கும் ஆன்மாக்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மேலும் உயர்வதற்கு உங்களிடம் பொறுமை இல்லாமல் போனதாலும் சவாலை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருந்ததாலும் பூமியில் பிறப்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள். அல்லது பூமியில் உங்கள் அன்புக்குரியவர் ஒருவர் ஆன்மீக ரீதியாக சறுக்கிக் கொண்டிருந்ததைக் கண்டு அவருக்கு உதவுவதற்காக நீங்கள் பூமியில் பிறக்க தயாரானீர்கள். ஆனால் பூமியில் ஒருபோதும் பிறவியை எடுத்திருக்க கூடாது என்று உங்களில் பெரும்பாலானோர் உங்கள் ஆன்மா மற்றும் ஆழ்மனம் நினைக்கிறீர்கள். சில சமயங்களில் நீங்கள் பிரக்ஞையோடும் இவ்வாறு உணர்கிறீர்கள். உங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஓர் உணர்வு எழுந்துள்ளது என்றும் நீங்கள் யோசிக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய ஆவியுலக வீட்டை பற்றிய நினைவு உங்களுக்கு இருப்பதில்லை. நீங்கள் சிறிது காலம் இதை பற்றி யோசிக்கிறீர்கள், பிறகு அதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். உங்களில் சிலருக்கு உங்கள் ஆன்மாவிடமிருந்தும் ஆழ் மனதிடமிருந்தும் இந்த உணர்வு மிக வலிமையாக ஏற்படுகிறது. அப்போது உங்கள் ஸ்தூல மனம் அதற்கு செவிமடுக்க வேண்டியதாகிறது. ஆவியுலகில் உங்களால் பயிற்சிகளும் அனுபவங்களும் பெற முடியும். ஆனால் உயர்ந்த நிலைகளை அடைவதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். எனவே அதற்கு பதிலாக ஒரு சில நூறு ஆண்டுகளில் உயர்ந்த நிலையை அடைய நீங்கள் முயற்சிக்கிறீர்கள். அதாவது விரைவான விளைவுகளை நீங்கள் பெற விரும்புகிறீர்கள். அதனால்தான் நீங்கள் பூமியில் பிறக்கிறீர்கள். ஆனாலும் நீங்கள் கீழ்நிலைக்கு செல்வதற்கான ஆபத்து இதில் இருக்கிறது. மேலும் நீங்கள் உங்கள் இலக்கை அடைவதற்கு அதிக காலம் ஆகக்கூடும். கீழ்மட்ட தளங்களை சேர்ந்த ஆன்மாக்கள் பூமியில் மீண்டும் பிறப்பது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றனர். ஏனெனில் அதிக வேகமாக முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை இது அவர்களுக்கு கொடுக்கிறது. அவர்கள் மறுபிறவி எடுப்பது நல்லதுதான். ஏனெனில் அவர்கள் தொடர்ந்து சரியான பாதையில் வெற்றிகரமாக பயணித்தால் அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலமாக அமையும். ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தளங்களில் ஒரு ஆன்மா மிக கடினமான துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருப்பதால் பூமியில் மீண்டும் பிறப்பது அவர்களுக்கு நல்லது. அதில் இருக்கும் ஆபத்துகளை அவர்கள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். தீய மற்றும் மோசமான தாக்கங்களால் கீழ்நிலைகளுக்குள் விழுந்துவிட்ட நல்ல ஆன்மாக்களுக்கு பூமி ஒரு சொர்க்கமே. கீழ்நிலைகளுக்கு சறுக்கிவிட்ட நல்ல ஆன்மாக்கள் சிலர் மிக குறுகிய காலத்தில் தங்களை கடுமையாக தண்டித்து விடுமாறு கடவுளிடம் வேண்டுகின்றனர். அவர்கள் ஒன்றாவது தளத்தையோ அல்லது இரண்டாவது தளத்தையோ சேர்ந்தவர்களாக இருந்தால் சுமை தாங்கும் விலங்குகளாக பூமியில் அவர்கள் பிறக்கின்றனர். அவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சில சமயங்களில் மனிதர்களின் சித்திரவதைகளுக்கும் அவர்கள் ஆளாகக்கூடும். அவர்கள் விரைவாக தங்கள் கர்ம வினைகளை தீர்த்து விடுகின்றனர். ஆனால் துன்பத்தை அனுபவிப்பதற்கான துணிச்சல் அவர்களுக்கு இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களில் பெரும்பாலானோர் கொடுமைகளையும் சவுக்கடிகளையும் பட்டினியையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
நாள் முழுவதும் வயல்களில் அவர்கள் வேலை செய்ய வேண்டியிருக்கும் அல்லது மிக கடினமான பாரங்களை சுமக்க வேண்டியிருக்கும். ஒன்றாவது அல்லது இரண்டாவது தளங்களில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் துன்புறுவதை விட இந்த தண்டனை சிறந்தது என்று அந்த ஆன்மாக்கள் நினைக்கின்றனர். எனவே அவ்விரண்டு தளங்களும் எவ்வளவு கொடூரமானவை என்பதை இதிலிருந்து உங்களால் கற்பனை செய்து கொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அத்தலங்களில் சிக்கி கிடப்பதிலிருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் இந்த தண்டனையை மனமுவந்தும் மகிழ்ச்சியாகவும் ஏற்றுக்கொள்கின்றனர். மூன்றாவது தளமும் கொடூரமானதுதான். இத்தலங்களில் உள்ள ஆன்மாக்கள் சிலர் துணிந்து பிறவி எடுக்கிறார்கள். உயர்வதற்கு பதிலாக முதலாவது அல்லது இரண்டாவது தளங்களுக்கு சறுக்கிவிடக்கூடும். நான்காவது தளமும் பொறுத்து கொள்ளப்பட முடியாததுதான். அது கிட்டத்தட்ட பூமியை போன்றது. எனவே உயர்ந்த தளங்களிலிருந்து கீழே சறுக்கிவிட்ட ஆன்மாக்களுக்கு அது கொடூரமானது. மிக உயர்ந்த தளத்தை விரைவாக அடைந்துவிட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஆன்மாவின் விருப்பமாகவும் இருக்கிறது. எனவே அனுபவங்களை பெறுவதற்காகவும் ஒரு குறுகிய நேரத்தில் தங்களுடைய தண்டனைகளை அனுபவித்து முடிப்பதற்காகவும் தங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காகவும் மறுபிறவி எடுக்க அவர்கள் முயற்சிக்கின்றனர். நீங்கள் பூமியில் மீண்டும் பிறப்பெடுப்பதற்கு இக்காரணங்களுக்காகத்தான். ஓம். தொடரும்.